We three arts குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். போன வீடியோவில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், டைரக்டர்கள் எல்லாருக்கும் வந்து பெயில் கிடைத்து விட்டது என்று. அது வந்து பொய்யான தகவல் என்று தற்போது ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. கேடிவி கார்த்திக் பிள்ளை அவர்கள்.
அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. My V three ads நிறுவனத்தின் டைரக்டர்ஸுக்கு பெயில் கிடைச்சதா ஒரு தகவல் பரிமாறப்பட்டு இருக்க மக்களே, இது உண்மையா பொய்யா டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். My we three ads நிறுவனத்தின் சார்பாக ஒரு ஆடியோ ஒன்று வெளியாகிட்டு இருக்கு மக்களே. அந்த ஆடியோ நமக்கும் வந்துச்சு. அந்த ஆடியோ ஃபஸ்ட் நம்ம கேட்டுருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு தகவல் ஒன்று, ஒரு சந்தோஷமான தகவல் ஒன்று வந்திருக்கு. நம்ம டைரக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அதாவது ஜோனல் இன்சார்ஜ்னு சொல்லுவாங்க, சீனியர் டைரக்டர்ஸ், அவங்க எல்லாத்துக்குமே வந்து பெயில் கிடச்சிருக்கு, இன்றைக்கி அப்ரூவல் ஆகிருக்கு. ஆமாம், இந்த ஒரு மகிழ்ச்சியான தகவலை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். Thank you friends.
இதை பற்றி விசாரித்து பார்த்தோம் மக்களே, இது முழுக்க முழுக்க ஒரு பொய் பொய்யான செய்தி. ஒரு விஷயம் லாஜிக்காக புரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த இஓடபிள்யூ சென்னையில் போடப்பட்ட வழக்கு அப்படிங்கிறது my we three நிறுவனத் தலைவர், அதாவது சக்தியானந்தன் அவர்கள் மற்றும் நிறுவனத்தார்கள், அதாவது எம்டி அண்ட் டைரக்டர்ஸ், இவங்க எல்லாருக்குமே சேர்ந்து இந்த வழக்கு பதிவு பண்ணப்பட்டதுக்கான காரணம் என்னன்னால், தமிழ்நாடு முழுக்க அவங்களுக்கு பிரான்ச்சஸ் இருக்குது, நிறைய ஆஃபீஸஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால அதை முற்றிலும் விசாரிப்பதற்காக இவங்க போடப்பட்ட ஒரு வழக்கு இந்த வழக்கு. இந்த வழக்கில் ஃபர்ஸ்ட் சத்யானந்தன் அவர்கள் வந்து ஏபி அப்ளை பண்ணி ஏபி கேன்சல் ஆகுது. Then he got surrendered. Then இப்போ கஸ்டடி எடுத்திருக்கிறாங்க. ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், ஒரு வழக்கு போட்டுட்டா உடனே அந்த வழக்கு போட்டாங்க அவ்வளோதான், இந்த கம்பெனி அவுட்டு, திவாலு அப்படிங்கிற மாதிரி தக தப்பான தகவலையும் பரப்புகிறாங்க. ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு வழக்கு என்பது ஒரு கம்ப்ளைண்ட், அவ்வளோதான், ஒரு புகார். அதாவது லாஜிக்காக யோசிச்சோம்னா, சார் ஒரு புகார் வந்திருக்கு உங்கள் கம்பெனியும் உங்கள் கம்பெனியில் உள்ள டேரக்டர் சேர்த்து புகார் வந்திருக்கு சார், இந்த புகாரை விசாரிக்கணும். விசாரித்ததுக்கு விசாரித்தாதான் இது எல்லா உண்மையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ இந்த புகார் ச உண்மையான புகாரா பொய்யான புகாரான்றது அப்போ தான் இன்வெஸ்டிகேட் ஏஜென்சி நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம், அதாவது விசாரணை அதிகாரின்னு சொல்கிறது தமிழ். ஸோ விசாரணை அதிகாரிக்கு அப்போ தான் உண்மை தெரியும். இப்போது இந்த கம்பெனி மைவி த்ரீ ஆர்ட்ஸ் கம்பெனியை பற்றி முழு உண்மையும் ஏ டு இசட் தெரியணும் அப்படின்னால் யாரை விசாரிக்கணும் ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்த்தால் அந்த கம்பெனியோடைய நிறுவனரான சத்யானந்தன் அவர்களை விசாரிக்கணும். ஸோ இப்போ தான் சத்யானந்தன் அவர்களை வந்து விசாரிக்க அவங்க அவங்க கூட்டிகிட்டு போயிருக்காங்க, கஸ்டடி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ ஒரு வாரம் கஸ்டடி எடுத்திருக்கிறாங்க. இந்த ஒரு வார காலம் முற்றிலுமாக விசாரித்த பின்பு தான் ஒரு விசாரணை அதிகாரிக்கு, அதாவது இவ்வளோ நாளாக my we three உறுப்பினர்களை உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கிற இந்த உண்மைகளையும் இந்த உண்மை ப்ளஸ் எல்லாத்தையுமே ஒரு ஒருத்தர் தெரிய தெரியப்படுத்த போயிருக்காரு உங்களுடைய எம்டி.
அது விசாரணை அதிகாரி தெரியப்படுத்த போயிருக்காரு. ஸோ இந்த விசாரணை அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்திய பின்பு தான் அவர் தான் அதுக்கப்புறம் முடிவு பண்ணுவார். ஓகே, எல்லா மேட்டரும் சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் அந்த கம்பெனி டைரக்டர்ஸை விசாரித்தா என்ன, விசாரிக்காட்டி என்ன அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்ததுக்கு பின்பு தான் பெயில் கிடைக்கும். ஏனால் இப்போ எல்லார் மேலேயும் புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த புகாருக்கு விசாரணை அதிகாரி விசாரிக்க வேண்டும். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்ததுமே ஒன் வீக் கஸ்டடி கேட்டு எம்டி விசாரி கொண்டு போயிருக்காங்க. ஸோ இன்னொரு கேள்வி கேட்கலாம், இப்போது இதை டேரக்டர்ஸை மட்டும் விசாரித்தாலுமே எல்லா உண்மையும் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏனால் ஒரு மேனேஜிங் டைரக்டருக்கு தான் எல்லா உண்மையும் தெரியும் when compared to directors. So டேரக்டரை விசாரித்து சில விஷயம் அவங்க தெரிலன்னா சார் தெரில சார் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக எம்டியை விசாரித்தா அவருக்கு தெரியாத விஷயமே இருக்கா இந்த கம்பெனியை பற்றி. ஸோ மொத்த விஷயத்தையும் சேகரித்து எடுத்துக்கலாம். அப்படி எடுத்ததற்கு பின்பு அந்த டைரக்டர்ஸை விசாரிக்கலாமா விசாரிக்கலாமா வேண்டாமா, விசாரிக்க வேண்டிய அவசியம் இருக்கா இல்லையான்ற முடிவை விசாரணை அதிகாரி எடுப்பார். அப்படி எடுத்ததற்கு பின்பு இந்த இவங்க டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே பெயிலோ ஏபியோ அப்ளை பண்ணி அது கிடைப்பதற்கு அப்போ தான் முகாந்திரம் இருக்கும். இப்போதைக்கு முகாந்திரம் என்பது இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா இந்த விசாரணை இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ் இருக்கிறது. ஸோ தயவுசெய்து தப்பான தகவலை பரப்பாதீங்க. யார் பரப்புனாங்கன்னு தெரியல. இது வந்து விஷ கிருமிகளின் வேலையா இல்லை மைவித்திரி உறுப்பினர்களே யாராவது ஒருத்தவங்க தெரியாமல் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியல மக்களே. இது தப்பான பொய்யான தகவல், இதை பரப்பிடாதீங்க. லாஜிக் புரிஞ்சுக்கோங்க. ஏன் பெயில் கிடைக்காது, ஏன் ஏபி அவர் கிடைக்கல அப்படின்னால் அவர் சொன்ன வார்த்தை புரிஞ்சுக்கோங்க. The case is under the initial stage of investigation. விசாரணை என்பது தொடங்கப்படவே இல்லை, ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போது விசாரணை அதிகாரி கிட்ட உங்கள் எம்டி போயிட்டு இந்த கம்பெனி பற்றி எல்லா தகவலையும் கொடுத்ததுக்கு பின்பு தான் டைரக்டர்ஸை விசாரிக்கலாமா வேண்டாமா, விசாரிச்சா என்ன தகவல் எக்ஸ்ட்ரா கிடைச்சிட போகுது, கிடைக்காம போக போதா அப்படிங்கிற ஒரு ஒரு தீர்க்கமான முடிவுக்கு விசாரணை அதிகாரி வருவார். அதற்கு பிறகு டைரக்டர்ஸ் வந்து ஏபி அப்ளை பண்ணுறாங்க இல்லை பெயில் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னால் அப்போ அவங்களுக்கு வந்து கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். இப்போதைக்கு அவங்க அப்ளை பண்ணவும் இல்லை, கிடைக்கவும் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு அதை புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. இதான் எனக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான தகவல். தப்பான தகவல் அது பரப்பிடாதீங்க, அதை நம்பவும் நம்ப வேண்டாம். என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.